அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலனை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உச்சகட்ட பண பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது. அதே போல் திடீர் பண வரவை ஏற்படுத்தி தரக்கூடியது. உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கணும், நீங்கள் ஏதாவது ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறீங்க, அதில் வந்து நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு பரிசு விழணும். இல்லை பங்கு சந்தையில் இருக்கீங்க, அதில் நல்ல ஒரு பண வரவு உங்களுக்கு ஏற்படணும். இது போல் பணம் உங்களை தேடி வர வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மகா மந்திர வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வார்த்தை பார்த்திங்கன்னா பல கோடி பேரை திடீர்னு பணக்காரராக மாற்றிய அற்புதமான வார்த்தை. நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது நிச்சயம் நல்ல ஒரு லக்ஸரி லைஃபோட நல்ல ஒரு பண வரவோட வாழக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, நீங்கள் எதை தொட்டாலும் பொன்னாக்கக்கூடிய அற்புத பலனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மிகவும் எளிமையானது தான். ஒரே ஒரு வரி தான், அனைவராலையும் சொல்லக்கூடியது தான். ஒரு ரூபா கூட உங்களுக்கு செலவு கிடையாது. வீட்டில் இருந்தே நீங்கள் இதை சொல்ல போகிறீங்க, அவ்வளோதான். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நொடிக்கு நொடி அதிசயத்தை நிகழ்த்தி கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான வார்த்தை அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தை பார்த்திங்கன்னா பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர் பணக்காரராகணும் அப்படின்ற ஆசை அனைவருக்குமே இருக்கும். நம்பிக்கையோட இந்த வார்த்தையை, இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொல்லும்போது நிச்சயம் நீங்களுமே கோடீஸ்வரராகவும் பணக்காரராகவும் ஆகக்கூடிய அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு மந்திர வார்த்தை யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுக்குரிய அற்புதமான ஒரு மந்திர வார்த்தை. நிறைய பேர் வந்து ரொம்ப வறுமையிலே இருப்பாங்க, கஷ்டத்திற்கு மேலே கஷ்டம், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது, கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு வரும். சில பேருக்கு கடன் பிரச்சனையே தீராது, உடலில் ஏதாவது நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் தான். அதாவது நம்ம ஜாதகத்தில் ராகு பகவானுடைய அமைப்பு சரியில்லை அப்படின்னாலும் இந்த ஒரு பிரச்சனைகள் எல்லாம் நம் வாழ்க்கையில் வரும். அவருடைய அருள் பார்வை நம் மீது விழலை, அவருடைய தோஷங்கள் நமக்கு இருந்தாலும், கேது கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் முற்றிலும் விலகணும். நல்ல ஒரு பணக்காரராக ஆகணும், குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ராகு பகவானுக்குரிய அற்புதமான, அதாவது லாட்ரி சீட்டில் வந்து ஜாக்பாட் அடிக்கிறதுக்கும் பங்கு சந்தையில் வெற்றி பெறத்துக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் கையில் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கணும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு வெற்றி அடையணும் அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். இதை சொல்லக்கூடிய நேரம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்னாடி, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது.
சப்போஸ் உங்களால் காலையில் சொல்ல முடியாவிட்டாலும் மாலை நேரத்தில் ஒரு நாலரை மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே இந்த ஒரு மந்திர வார்த்தை நீங்கள் சொல்லும்போது நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். பண பற்றாக்குறை என்பதே இருக்காது. நல்ல ஒரு கொடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான மந்திர வார்த்தை. ஓம் நீலவருணாய வித்மஹே குதிரை வாகனாய தீமகி தன்னோ ராகு பிரஜோதயாத். ஓம் நீலவர்ணாய வித்மஹே குதிரை வாகனாய தீமகி தன்னோ ராகு பிரஜோதயாத் அப்படின்னு இந்த மந்திரத்தை வீட்டில் இருக்கிற அனைவரையுமே சொல்ல சொல்லலாம். பர்டிகுலராக குழந்தைகளை சொல்ல சொல்லும்போது அவங்களுடைய எதிர்காலம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமையும். பெரியவங்களாக இருந்தால் ஒரு நூற்றி எட்டு முறை இல்லை ஐம்பத்தி நாலு முறை சொல்லலாம். குழந்தைகளாக இருந்தால் ஒரு பதினோரு முறை மட்டும் சொன்னால் போதும். இப்படி இந்த மந்திரத்தை தினமும் சொல்ல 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 பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். நல்ல ஒரு கோடீஸ்வரராகவும் பணக்காரராகவும் ஆகக்கூடிய அற்புதமான மந்திரம். நல்ல ஒரு செல்வ செழிப்போட லக்ஸரி லைஃப் வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். இதை எத்தனை நாளைக்கு வேண்டும் என்றாலும் சொல்லலாம், வாழ்நாள் முழுவதும் சொல்லலாம். ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் மட்டும் நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு முறை மட்டும் டெய்லியுமே அதிகாலையில் சூரிய உதயத்தின் முன்பு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். சுத்தமாக இருந்தீங்கன்னா குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் சொல்லணும். தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, இல்லை நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் சரி, சுத்தமாக இல்லாத பட்சத்தில் இந்த மந்திரத்தை சொல்லாதீங்க. சுத்தமாக இருக்கும்போது சூரிய உதயத்திற்கு முன்பு காலையில் சொல்லுங்கள். காலையில் சொல்ல முடியாதவங்க மாலை நேரத்தில் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். சொல்ல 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 திடீர் பணக்காரராக ஆகக்கூடிய ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய வீண் விரைய செலவு, வாழ்க்கையில் பணம் ஒரு ரூபா கூட கையில் தங்க மாட்டேங்குது அப்படின்னா நம்ம அதிகமாக தண்ணீரை வேஸ்ட் ஆக்குவோம். இந்த தண்ணீரை அதிகப்படி வீணாக்குவர்கள் கையில் பார்த்திங்கன்னா பணம் தங்காது, ராகு தோஷம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா வீட்டு வாசலுக்கு வெளியில் நம்ம போடக்கூடிய செப்பலை கண்ட இடத்துல போட்டு வைக்கக்கூடாது. ப்ராப்பராக ஒரே இடத்துல அடுக்கி வரிசையாக வைக்கும் போதும் ராகுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் முழுவதும் நீங்கும். அதே போல் வாயில்லாத ஜீவன்கள், பைரவர்கள், நாய்க்குட்டிகள், பசுமாடு இது போல் இருக்கக்கூடிய வாயில்லாத ஜீவன்களை துன்புறுத்தக்கூடாது. உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு வேளை சாப்பாடாவது உங்கள் கையில் நீங்கள் கொடுக்கும்போது ராகுவால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகும். அதே போல் தெருவில் இருக்கக்கூடிய பைரவர்கள், நாய்க்குட்டிகளுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது தயிர் சாதம் அவங்களுக்கு உணவாக நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உச்சக்கட்ட பண பிரச்சனையும் நீங்கி நல்ல ஒரு பணவரவும் ஏற்படும். இது நிறைய பேர் வாழ்க்கையில் உண்மையாக நடந்த ஒரு விஷயம். அதே போல் நான் சொன்ன மந்திரத்தை வடக்கு பக்கம் பார்த்து, உங்களுடைய தலை வந்து வடக்கு பக்கம் பார்த்தது போல் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வெறும் தரையில் அமராமல் ஏதாவது பெட்ஷீட்டு, மேட்டு இல்லை ஏதாவது ஒரு பலகையில் மேல் அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்தில் சொல்ல வேண்டாம், அந்த மூன்று நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லுங்கள். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே இனி நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.